நிறைய டிப்ஸ் ஃபாலோ பண்ணிட்டேன், அப்படியே எனக்கு weight loss ஆகலை அப்படிங்கிறீங்களா? உங்களுக்கானது தான் இது. ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் லைக் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுற டிப்ஸுகளை சின்னதாக ஒரு ரிசல்ட் கிடைச்சாலும் அதை அப்ரிஷியேட் பண்ணுங்கள். ஒரு ஒன் வீக் ட்ரை பண்ணேன், ஆனால் பாயிண்ட் ஒன் கேஜி தான் எனக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறீங்களா? அதையும் அப்ரிஷியேட் பண்ணுங்கள். நீங்கள் weight loss பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு weight loss ஆகலை அப்படிங்கிற ஸ்ட்ரெஸ்ஸே உங்கள் வெயிட்டை கெயின் பண்ணிடும். அதனால் சின்னதாக ரிசல்ட் கிடைச்சாலும் அதை அப்ரிஷியேட் பண்ணி கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு weight loss ஆகும். Weight loss process ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக டெய்லியும் வெயிட் செக் பண்ணக்கூடாது. வீக்லி ஒன்ஸ், ஏன் மந்த்லி ஒன்ஸ் கூட நீங்கள் செக் பண்ணலாம். அப்படி செக் பண்ணி உங்களுக்கு வர ரிசல்ட்டை அப்ரிஷியேட்டிவாக எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் ப்ராசஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி யூடியூப்பில் இருக்கிற நிறைய ஷார்ட் டைமில் weight loss பண்ணுற வீடியோஸை பார்த்துட்டு வெயிட் குறையில அப்படிங்கிற ஸ்ட்ரெஸ்ஸை மைண்டுக்குள்ளே ஏற்றிக்காதீங்க. கண்டிப்பாக ஷார்ட் டைமில் எந்த ரிசல்ட்டும் கிடைக்காது. அப்படி ஒரு வேளை ஷார்ட் டைமில் உங்களுக்கு weight loss ஆச்சுன்னா அது உங்களுடைய வாட்டர் கண்டென்ட்டோ இல்லை டெம்பரரியான weight loss ப்ராசஸாக தான் இருக்கும். அது ரொம்ப ஷார்ட் டைம்லேயே இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ ஷார்ட் டைமான weight loss கண்டிப்பாக சீக்கிரமே இன்க்ரீஸ் ஆகிடும். அதை நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினைக்காதீங்க. ரியாலிட்டியை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக உங்கள் மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் ரொம்ப ஒபிசிட்டியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வெயிட்டு சடனாக குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். குறையுது அப்படிங்கிறத நம்புங்க. நீங்கள் எப்போ ட்ரூத்தை நம்ப ஆரம்பிக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். அதனால் weight loss சீக்கிரமே ஆகும். நம்ம மைண்டில் ட்ரூத்தை நம்பாமல் யூடியூப்பில் வர இந்த பொய்யான வீடியோக்களை மைண்டுக்குள்ளே ஏற்றுறதுனால தான் ஷார்ட் டைமில் weight loss ஆகலை அப்படின்னு ஸ்ட்ரெஸ் ஆகி வெயிட்டு அதிகமாகுதுங்க. ஸோ ட்ரூத்தை அக்செப்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக weight loss ஆகலாம் அப்படிங்கிற ட்ரஸ்ட்டை வச்சு வெயிட் லாஸுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக weight loss ஆகும். நெக்ஸ்ட்டு, நான் வெயிட் லாஸுக்கு டிப்ஸ் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் எனக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதை நான் கவனிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு weight loss ஆகாது. வெயிட் லாஸில் டைஜஷன் ப்ராசஸ் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதுக்கான ரெமெடிஸும் எடுத்துக்கிட்டு அதோடு சேர்த்து இந்த weight loss டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஒத்துக்காத ஃபுட்டு வெயிட் லாஸுக்காக எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உங்கள் வெயிட்டை கெயின் தான் பண்ணும். ஸோ உங்கள் ஹெல்த்துக்கு உங்கள் பாடிக்கு எது அக்செப்ட் பண்ணுதோ, எது டைஜஷன் ஆகுதோ அந்த மாதிரியான டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ஒரு டேயில் நிறைய விஷயத்துக்காக டைம் ஒதுக்குறோம். ஆனால் நம்ம மைண்டை ஃப்ரீ பண்ணிக்கிறதுக்காகவும் நம்ம மைண்டை ஹாப்பி பண்ணிக்கிறதுக்காகவும் டைமை ஒதுக்கிறதே இல்லைங்க.
ஹாப்பி ஹவர்ஸ்னு டெய்லியும் ஒரு ஒன் ஹவர் இல்லை முடிஞ்சால் ஹாஃப் அன் ஹவர் உங்களுக்காக நீங்கள் ஒதுக்குங்க. அந்த டைமில் உங்களையே மறந்து ஹாப்பியாக இருக்கிறதுக்கான என்ன ஐடியாஸ் இருக்கோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். சாங் கேட்குறது, வீடியோஸ் பார்க்குறது, கிட்ஸ் கூட ப்ளே பண்ணுறது, உங்கள் ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரியான டைமை டெய்லியும் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கும் வெயிட் லாஸ்க்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக இருக்குங்க. உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியானாலே உங்கள் வெயிட் லாஸு சீக்கிரமே நடக்கும். வெயிட் லாஸுக்கு முக்கியம் வெயிட் தாங்க. வெயிட்டுன்னா வெயிட் இல்லைங்க, வெயிட் பண்ணுற டைமிங். நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு weight loss ஆகும். நன்றி நண்பர்களே, இது உங்கள் சேனல் கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்கள் பாஸு.